Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிறது previous year question 2018 கேட்கப்பட்ட கேள்விகள். ஆல்ரெடி பார்ட் 1ல் 50 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் 2. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொங்கி நின்று பொருள் தருவது எது என தேர்ந்தெடு. ஆன்சர் அன்மொழி தொகை. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர்? ஆன்சர் C.Y. Damodaranar. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருப்பதை காட்டும் இவ்வடி இடம் பெற்ற நூல்? ஆன்சர் மதுரை காஞ்சி. தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என அழைக்கப்படும் நகரம்? ஆன்சர் மதுரை. உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். நாடகம் படைத்தல், நடித்தல், நாடக இலக்கணம் இயற்றல் ஆகிய முக்கோணங்களிலும் நாடக தொண்டாற்றியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். கீழ்கண்டவற்றுள் பறவைகள் சரணாலயம் இல்லாத இடத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் கோவன்புத்தூர். ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் உத்திராஞ்சல். கண்ணதாசன் படைத்த நாடகம்? ஆன்சர் ராசதண்டனை. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. அயற்கூற்றில் வருவன. ஆன்சர் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது.
புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. ஆன்சர் நேரு. கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் இலக்கிய செம்மல். உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தாழ் சுதாய். பொருத்துக. பெருஞ்சித்திரனார், சுரதா, முடியரசன், பாரதிதாசன். காவியப்பாவை, குறிஞ்சித்திட்டு, கனிச்சாறு, தேன்மலை. பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சித்திட்டு. Answer option B. Pavalareru பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது? ஆன்சர் கள்ளக்குடி மாகாவியம். பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொருத்துக. யுனெஸ்கோ விருது, அஞ்சல் தலை, பங்கேற்ற கூட்டங்கள், உரையாற்றிய மணி நேரம். 21,400, 10,700, 1970, 1978. யுனெஸ்கோ விருது 1970, அஞ்சல் தலை 1978, பங்கேற்ற கூட்டங்கள் 10,700, உரையாற்றிய மணி நேரம் 21,400. Answer option B. திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரினை தேர்ந்தெடு. ஆன்சர் வஞ்சி காண்டம். நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடு. ஆன்சர் கரிகாலன். மணிமேகலை அமுத சுரபியை பெற்றிட உதவியவர்? ஆன்சர் தீவதிலகை. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வமென்பதுவே. இப்பாடல் வரிகளை பாடியவர் யார்? ஆன்சர் மிளைகிழான் நல்வேட்டனார்.
தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் திருவாலவாய் காண்டம். அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? ஆன்சர் 8 சிற்றிலக்கியங்கள். காந்தி புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 2034. நல்லது செய்த லாற்றீராயினும் அல்லது செய்த லோம்புமினது தான் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் புறநானூறு. மறைமலை அடிகளாரின் மகள்? ஆன்சர் நீலாம்பிகை அம்மையார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் புறநானூறு. போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? ஆன்சர் நெடுங்கிள்ளி. பெருவெடிப்பு கொள்கையின்படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்பதை கூறும் பாடல் இடம்பெறும் நூல்? ஆன்சர் திருவாசகம். தேம்பாவணி என்பது? ஆன்சர் கிறிஸ்தவ காப்பியம். தண்டமிழ் ஆசான் என்று பாராட்டப் பெற்றவர்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் 53. டேஸ் எனத் தொடங்கும் திருப்பதிகம் பாடி பாம்பின் விடத்தை அப்பர் போக்கியருளினார். ஆன்சர் ஒன்று கொலாம். பொருத்துக. நூல் நூலாசிரியர். களவழி 40, கைநிலை, கார் 40, பழமொழி. முன்றுறையரையனார், பொய்கையார், புல்லங்காடனார், கண்ணங்கூத்தனார். களவழி 40 பொய்கையார், கைநிலை புல்லங்காடனார், கார் 40 கண்ணங்கூத்தனார், பழமொழி முன்றுறையரையனார். Answer option A.
அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயின்று வந்த நூல் எது? ஆன்சர் பழமொழி. தமிழ் எண்களை கூட்டுக. தமிழ் எண்களை கூட்டுக. ரு ஆ ப்ளஸ் சா ஆ. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் சொல்கிறேன், ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இது கடலை உருண்டை வாங்கி சப்பி ருசித்து சாப்பிட்டால் எடை அளவு கூடும். இப்போ இதில் ரூ வந்து நமக்கு எத்தனை நம்பர்னா 5ஆம் நம்பர். ஆ 8, சா 6, ஆ 8. இப்போ நமக்கு மொத்தமாக கிடைக்கிறது 12. இதுக்கு ஆன்சர் கடலை உருண்டை 6க்கு சா. ரு ஆ ப்ளஸ் சா ஆ சீக்குவல் டு ஆன்சர் க உ சா. ஆற்றிற் பகுபத உறுப்பிலக்கணத்தின்படி எவ்வாறு பிரியும்? ஆன்சர் ஆற்று ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஈர். தமிழ் டேஸ் ஓசை மொழி. ஆன்சர் மெல். சான்றாமை அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் சான் ப்ளஸ் ரான் ப்ளஸ் my. புறத்திணைகள் days வகைப்படும். ஆன்சர் 12. நான்காம் வேற்றுமை சொல்லுறுப்புகள் எவை? ஆன்சர் பொருட்டு நிமித்தம். பாஞ்சாலி சபத இலக்கியத்தில் குளிர்காவுஞ்ச் இதில் இடம்பெற்றுள்ள கா என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் காடு. நேர நிகர அன்ன இன்ன என்பவவும் பிறவும் உவம துருபே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நன்னூல். நாட்டை காக்க ஐவர் போர்க்களம் சென்றனர் என்னும் தொடரில் ஐவர் என்பதன் இலக்கணம் யாது? ஆன்சர் ஒன்றொழி பொதுச்சொல்.
தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் வேற்றுமை அணி. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார்வாய்ச் சொல் இக்குறட்பாவில் உள்ள உவமையின் பொருளைத் தேர்ந்தெடு. ஆன்சர் ஊன்றுகோல் பெரியோர் சொல். பற்றியுள காலை படிபால் கறக்குமே நல்ல பசு வேலை தவிராதுழுவும் இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள பொருள்கோள் வகையினை தேர்ந்தெடு. ஆன்சர் கொண்டு கூட்டு பொருள்கோள். அன்னம் நுனிநா வருட எவ்வெழுத்துக்கள் தோன்றும்? ஆன்சர் ரா லா வரும். ந லா முன்னும் ந லா முன்னும் தா நாக்கள் புணரும் விதிப்படி பின்வருவனவற்றுள் எது சரி? ஆன்சர் ந லா முன்னும் ரா நாவும் ந லா முன்னும் நா டானாவும் வரும். வித்தொடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பனையோலை பெட்டி. Thank you for watching. Please subscribe the channel.